அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, 2025ஆம் ஆண்டு சங்கை மிகுந்த ரமதான் மாதத்தின் 5ஆம் நாள் இரவு தொழுகையை நிறைவேற்றியவர்களாக நாமெல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். கடந்த நாட்களிலே மெய்சிலிருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணங்களை பற்றி ஒரு சில தகவல்களை நாம் எடுத்து கூறினோம். அதில் இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு தவறை சுட்டி காட்டும் பொழுது அந்த குற்றச்சாட்டிலே நியாயம் இருக்குமேயானால் உடனடியாக அதை அங்கீகரிக்கக்கூடிய சிறந்த ஒரு பண்பாடு உடையவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம நேற்று சொன்னோம். அதற்கு சான்றாக நிறைய செய்திகளை நீங்க நபிமொழிகள்ல பார்க்கலாம். மேற்கோள் காட்டுவதாக இருந்தால் ஹுதைபியா உடன்படிக்கை இருக்கு பாத்தீங்களா, அதை விட ஒரு சிறந்த உதாரணம் வேற எதுவுமே இருக்க முடியாது. ஹுதைபியா உடன்படிக்கைன்னா என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1400 பேர் சஹாபாக்கள். ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு என்ன செய்யறாங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்வதற்காக வேண்டி சஹாபாக்களை கூப்பிட்டு போறாங்க. இப்ப மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போறதா இருந்தா அது எவ்வளவு பெரிய சிரமம். இன்னைக்கு மாதிரி வாகனம் இருக்குமா? அப்படியெல்லாம் இருக்காது. அப்ப அவ்வளவு பெரிய சிரமத்தோட உம்ரா என்ற அடிப்படையில பார்த்தீங்கன்னா அதற்கான ஒட்டகங்களை எல்லாம், ஏன்னா குர்பானி கொடுக்கணும் இல்ல, இதையெல்லாம் திரட்டி கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா மக்காவுக்கு உம்ரா செய்யறதுக்கு தான் போனாங்க. இப்படி உம்ரா செய்வதற்கு போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் நிறைய சம்பவங்கள் நடக்கிறது. அதை வைத்து தான் வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் ஹுதைபியா உடன்படிக்கை அப்படிங்கிறது. இந்த ஹுதைபியா உடன்படிக்கையை பொறுத்த வரைக்கும் அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அந்த புல்லரிக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு வரலாறு அது. சொல்ல போனா சஹாபாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, எந்த ஒரு ஒப்பந்தமா இருந்தாலும் அதை மன விரும்பி தானே ஏத்துக்குவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர எந்த ஒரு சஹாபிக்கும் என்ன செய்யலைன்னா அதுக்கு உடன்பாடே ஏற்படல.
சொல்ல போனா பெரும்பாலான சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலேயே குறப்பட்டாங்க. என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இந்த அளவுக்கு இறங்கி போறாங்க, அதற்கான அவசியம் என்ன இருக்குது? நாம சத்தியத்துல இருக்கோம், அவன் அசத்தியத்துல இருக்கிறான். நம்ம உம்ரா செய்யறத வந்து அவன் தடுத்தான்னு சொன்னா அதுக்கெல்லாம் வந்து நபிகள் நாயகம் அவர்கள் கீழே இறங்கலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப என்ன செஞ்சாங்க சஹாபாக்கள் வந்து வருத்தப்பட்ட ஒரே சம்பவமே அதுதான். அது எந்த அளவுக்குன்னு கேட்டா, இந்த லாஸ்டா அந்த சம்பவத்தினுடைய லாஸ்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இப்ப உம்ராவுக்குன்னு வந்தாச்சு, தடுக்கப்பட்டாச்சு. இப்ப குர்பானியினுடைய பிராணிகள் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த குர்பானி பிராணிகளை எல்லாம் இன்னும் மறுபடியும் கூப்பிட்டா போக முடியும்? நல்ல நோக்கத்துக்கு கொண்டு வந்ததானே. அப்ப சஹாபாக்கள்கிட்ட ரசூல்லா சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, ஃபன்ஹரு, குர்பானிக்குன்னு சொல்லி நீங்க ஒட்டாத்தை கொண்டு வந்தீங்களா எல்லாத்தையுமே நீங்க அறுத்துருங்க. சும்மஹலிக்கோ, அதுக்கப்புறம் நீங்க முடி என்ன செஞ்சிருங்க, சிரைச்சிருங்க. ஏன்னா அது உம்ராவினுடைய ஒரு நிபந்தனை தானே. இந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா சஹாபாக்கள்கிட்ட உத்தரவு போடுறாங்க. ஒரு சஹாபி கூட கேட்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தரவிற்கு எந்த அளவு கட்டுப்படுவாங்க சஹாபாக்கள்? நாம வரலாறெல்லாம் படிச்சுதானே இருக்கிறோம். எந்த அளவுக்குன்னு கேட்டா, வல்லாஹி மாக்காம மின்ஹும் ரஜுலுன் ஹத்தா கால தாலிக சலாச மர்ரா. 3 தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்க போய் என்ன செய்ய, குர்பானி கொடுங்கன்னு சொல்றாங்க. அவங்க பாட்டுக்கு உட்காந்துட்டே தான் இருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே சொல்லப்போனா அவங்க வாழ்நாள்ல இதுதான் அவங்க முதல் முதல்ல சந்திக்கிறாங்க. ஏன்னா சஹாபாக்களை இந்த ரூபத்துல பார்த்தது இல்லையில. என்னடா நம்ம சொன்னா உடனடியா கட்டுப்படக்கூடிய அந்த அளவிற்கு ஈமானுடைய உறப்பை பெற்றவர்கள் யாரு? சஹாபாக்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே வாழ்நாள்ல இப்பதான் அவங்க திடீர்னு எதிர்கொள்றாங்க. என்னடா நம்ம சொல்றதை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒரு ஆள் கூட கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு என்ன அர்த்தம்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கலன்னு அர்த்தம். அவங்களுக்கு அந்த சபையில யாரெல்லாம் ரொம்ப நெருக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இருந்தாங்களோ யாருமே கேட்கல. கடைசியில ரசூலுல்லாஹுக்கு வந்து பெருசா அது வந்து ஒரு மன வலியை ஏற்படுத்துகிறது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மனைவிட்ட போயிடுறாங்க. உம்மு சலமா இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் நடந்த சம்பவத்தை சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம உம்ராவுக்கு வந்தோம், இப்படியான சம்பவங்கள்லாம் ஆயிப்போச்சு. சரி கடைசியில வந்து நம்ம என்ன பண்ணலாம், திரும்பிய ஊருக்கு போயிடலாம்னு சொல்லி ஒட்டகத்தையெல்லாம் கொடுக்க சொன்னோம், ஒரு சஹாபி கூட நம்ம சொன்னதை கேட்கலையே அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிட்ட சொல்றாங்க. அப்ப மனைவி சொல்றாங்க, யா நபி அல்லா துஹிப்பு தாலிக உஹ்ருஜு, நீங்க என்ன இப்ப அவங்க எல்லாருமே குர்பானி கொடுக்கணும் அதை தானே விரும்புறீங்க, அதானே உங்களுடைய ஆசை, நீங்க வேற ஒண்ணும் பண்ண வேணாம், நீங்க வாட்டுக்கு உங்களுடைய ஒட்டகத்தை கொண்டு போய் அறுத்துருங்க, அதே மாதிரி முடி வெட்டக்கூடிய ஆளை கூப்பிட்டு உங்க முடியை வெட்டிருங்க, நீங்க சஹாபாக்கள் யார்ட்டையும் பேசவெல்லாம் வேணாம், நீங்க போய் இந்த காரியத்தை பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன செஞ்சிருவாங்க, உடனடியாக அவங்களும் எந்திரிச்சு வந்துருவாங்கன்னு சொல்லி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி இப்படி ஆறுதலா சொல்றாங்க. மனைவியினுடைய சொல்ல கேட்க வேண்டிய நேரத்துல கேட்கறாங்க பாத்தீங்களா? ஓன் சொல்ல நான் எப்படி இந்த சொல்ல போனா இந்த மாதிரியான கட்டத்துல வந்து மனைவிட்டில நம்ம எந்த ஒன்னையும் கேட்க மாட்டோம், அடிச்சு நண்பன்ட்ட பேசுவோம். ஏன் இவள்கிட்ட என்னத்தை போட்டு நம்ம ஆலோசனையை கேட்கறது, அந்த மாதிரி ஆலோசனை சொல்லக்கூடிய லட்சணத்திலேயா இருக்கிறாங்க. அப்படிதான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். நம்மளை பத்தி மனைவிமார்களும் அப்படிதான் நினைக்கிறாங்க, இது ஒண்ணுக்கு ஆகாது, இங்க போய் நம்ம என்னத்தை போய் ஆலோசனை கேட்கறதுன்னு சொல்லி எவனோ தூரத்துல இருப்பான், அவன் அடிச்சு என்ன செய்யறது, வாட்ஸ்அப்ல இப்படி ஒரு விவகாரம் என்ன செய்யறதுன்னு சொல்லி இப்படிதான் நம்ம எல்லாம் செய்யறது. நம்மளுடைய நிலைப்பாடு பாத்தீங்களா? ஆனா உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மனைவி சொன்ன மாதிரியே ரசூலுல்லாஹ் செய்யறாங்க. செஞ்சவன சஹாபாக்கள் என்ன பண்றாங்க, அதுக்கு மேல மீற முடியாது இல்ல. அதாவது சஹாபாக்கள் வந்து வேணும்னே ரசூலுல்லாஹ் சொல்ல கேட்க கூடாதுங்கிறதுக்கு அவங்க செய்யல. ஆனா நபிகள் நாயகம் போட்ட ஒப்பந்தம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அவங்களுக்கு ஜீர்ணிக்க முடியல. சரி, ரசூலுல்லாஹ் பண்ணியாச்சுல வேற வழி இல்லையில. எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா திடீர்னு போய் அவங்களுடைய ஒட்டகத்தை குர்பானி கொடுத்து அந்த முடியும் மலிச்சிட்டாங்க, நல்லா போட்டி போட்டு மலிச்சிட்டாங்கன்னு சொல்லி என்ன செய்யுதுன்னா இந்த ஹதீஸ்ல வருகிறது. ஆனா இதுல நல்லா நீங்க விளங்கி கொள்ளணும், சஹாபாக்கள் கேட்கல கேட்கலங்கும் போது ஏதோ சஹாபாக்களுடைய ஈமான்ல சந்தேகப்படக்கூடாது. ரசூல்லா ஒரு உத்தரவு போட்டால் அதற்கு உயிர் கொடுப்பதற்கு தன்னுடைய உயிரையே கொடுத்தவர்கள் யாரு? சஹாபாக்கள். இதற்கு நீங்க இன்னொரு சான்று பார்க்கிறதா இருந்தா, ஏன்னா இந்த சம்பவத்துக்கு முன்னாடி நம்ம இதை சொல்ல வேண்டியது இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாம் நகரத்துக்கு என்ன செய்யறாங்க, உசாமா வந்து அனுப்பி வைக்கிறாங்க, ஒரு போருக்காக வேண்டி அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க பின்னாடி படை போகுது, சாம் தேசத்துக்கு போகுது. யாருடைய தலைமையில? யாருடைய தலைமையில சொல்லுங்க. இந்த கேள்வியை கேட்டா நாளைக்கு பதில் சொன்ன இது பரிசெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. இப்ப நான் யார் பேரை சொன்னேன்? உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்க தலைமையில தான் போருக்கு அனுப்பி இருக்கிறாங்க. யாரு? ரசூல்லா வாழ்ற நேரத்துல அவங்க அங்க போருக்கு போயிட்டாங்க. அவங்க போருக்கு போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல தான் ரசூல்லா மூத்தா போயிட்டாங்க. விளங்குதுங்களா? அப்ப ரசூல்லா மூத்தா போறாங்க, இவர் போருக்கு போறாரு. ரசூல்லா மூத்தா போனதுக்கு பின்னாடி யார் பொறுப்புக்கு வர்றா? யார் வர்றா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்றாங்க. அவங்க பொறுப்புக்கு வந்த பின்னாடி பலவிதமான சிக்கல்கள் ஏற்படுது. என்ன சிக்கல்? ஒரு பக்கம் அல்லாஹ்வுடைய தூதர் மூத்தா போனதுக்கு பின்னாடி சில பேர் தன்னை நபின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்ப அவனை வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஒரு கட்டத்தை யார் சந்திக்கிறா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்திக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஜக்காத்தை நாங்க தரமாட்டோங்கிறாங்க. அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஜக்காத்தை கொடுத்த பலர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நாங்க ஜக்காத்தை கொடுக்க மாட்டோம், இங்க ஒரு கூட்டம் எதிர்ப்பு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிர்ப்பு. அதே மாதிரி தன்னை நபி என்று சொல்லி அவன் பின்னாடியும் கொஞ்சம் பேர் போறாங்க. அப்ப இதை பார்க்கிறதா அதை பார்க்கிறதா நம்ம தடுமாறி போயிரும் இல்ல. இத்தனைக்கு இவர் புதுசா தானே வந்திருக்காரு ஆட்சியில. அப்ப இந்த மாதிரியான கட்டத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் சமாதானமா போங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்கன்னு தானே எல்லாருமே சொல்லுவாங்க. இப்படி சொன்னார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட இதை வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி இப்படி பயங்கரமான பிரச்சனையா இருக்குது, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து மூத்தா போயிட்டாங்க, இதையெல்லாம் நம்ம சமாளிக்கிறதா இருந்தா ஒண்ணு தன்னை நபின்னு சொல்றாங்கல்ல, நீங்க அவனை எதிர்க்கிறதுல குறிக்கோளா என்ன செய்யணும்னா செயல்படணும். அப்ப அவனை எதிர்த்து என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு படை அனுப்ப வேண்டியது இருக்குது. நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா உங்க வலுவை பெருக்குவதற்கு ரசூல்லா உயிரோட இருக்கிற நேரத்தில் அனுப்பிவிட்டாங்கல்ல, யார் அது சொல்லுங்க, யார் அது? உசாமா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த படையை திருப்பி கூப்பிட்டுருங்க. அதாவது அவர் போயிட்டு இருக்கிறாருன்னு படை வந்து போரெல்லாம் ஆரம்பிக்கல. இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா அவரை நீங்க திருப்பி கூப்பிட்டுருங்க. அப்ப இங்க 50 பேர் இருந்தா அவங்க கூட ஒரு 40 பேர் இருப்பாங்கல்ல, வந்துச்சுன்னா கொஞ்சம் பலாதிகமாகி போயிருமில்ல அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூட என்ன செய்யறாங்க, வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து இந்த ஆலோசனை சொல்றாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னாங்க, அவங்க சொல்றாங்க பாருங்க, எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லா உஹில்லு உக்தத அக்தஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் அவர்கள் போட்ட முடிச்சை அவுக்கவே மாட்டேன். வலவு அன்னத்தைர தஹ்துஃபுனா, இந்த பறக்குது பாத்தீங்களா பறவைகள், கொடூரமான பறவைகள், அவைகளெல்லாம் நம்முடைய தலையை வந்து கிழித்தாலும் சரிதான். வஸ்ஸிபாஹு மின் ஹவுலில் மதீனா, மதீனாவை சுற்றி வனவிலங்குகள் அனைவரையும் வேட்டையாடினாலும் சரிதான். வலவு அன்னல் கிலாப ஜரத்பி அர்ஜுலி உம்மஹாத்தில் மூமினின், உம்முல் மூமினின் நம்ம சொல்றோமே நபிகள் நாயகத்தினுடைய மனைவியர்கள், அப்படி நபிகள் நாயகத்தினுடைய மனைவியர்கள் அத்தனை பேரையுமே நாய் கடிச்சு கொதறினாலும் சரிதான், அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பிட்டாங்க, நான் எப்படி போய் திருப்பி அனுப்புவேன்? அவங்க ஒரு லட்சியத்தை வச்சு அனுப்பிட்டாங்கல்ல. அப்ப இந்த ஊரே காலியானாலும் பரவாயில்லதான், உம்முல் மூமினின்னா நம்ம மதிக்க வேண்டிய ஆளு தானே, நபிகள் நாயகத்தினுடைய மனைவி. அந்த மனைவியர்களை வெறி நாய் கடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா கூட நான் எதை நான் வாபஸ் வாங்க மாட்டேன், அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பி இருக்கிறாங்கல்ல, அந்த உசாமாவை நான் வாபஸ் வாங்கவே மாட்டேன், யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன் போன்னு விரட்டி விட்டாங்க. யார? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து அப்படி விரட்டியே விட்டுட்டாங்க. இது என்ன ஆகி போச்சு? இதை பார்த்தோன்னே எதிரிகளுக்கு பயமே வந்துருச்சு. என்னடா இந்த அளவுக்கு உமர் சொல்லி கூட்டமே சொல்லி இவர் இந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு வீரத்தோட இருக்கிறான்னு சொன்னா இவருக்கு பேக்ரவுண்ட்ல வேற என்னமோ இருக்குதுன்னு அவன் நினைக்கிறான். அவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டா இவர் பின்னாடி இன்னும் பெரிய பெரிய படையெல்லாம் இருக்கும் போல் இருக்கு, ரகசிய படை. ஒரு படையும் இல்லை. இவருக்கு பின்னாடி இருந்தது என்னதான் இருந்தது? என்ன இருந்தது? என்ன இருந்தது?
ஈமான். வேற என்ன இருந்துச்சு? அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பினாங்க. அவங்க அனுப்பினதுல ஏதாவது தவறு இருக்குமா? அந்த ஈமான் பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னா சொன்னதுக்கு கட்டுப்படணும். அதுல மாற்று கருத்து, ஐடியா, அந்த ஐடியா, இந்த ஐடியா எல்லாத்தையும் நீ குப்பையில போடு. அல்லாஹ்வுடைய தூதரை காட்டிட்டாங்களா இல்லையா? அதுக்கப்புறம் உனக்கு மாற்று கருத்து சொல்றதுக்கு நீ யாரு? அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? அத்து அல்லிமூன் அல்லாஹ பிதீனிக்கும், உன்னுடைய மார்க்கத்தை நீ எனக்காடா கத்து கொடுக்கிற, நான் சொன்னா கேட்டு போட்டு சும்மா இருக்கணும். நீ ஓ மார்க்கத்தை, உன்னுடைய இபாதத்தை, உன்னுடைய சட்டத்தை நீ எனக்கு சொல்லவா போற அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வே கண்டிக்கிறான் பாத்தீங்களா? இந்த வசனத்தை நாம மேலோட்டமா படிப்போம். அதை படித்து உள்ளத்தில் ஏற்றி கொண்டவர்கள், அதன் மூலம் தன்னுடைய ஈமானை உருக்கி வைத்தவர்கள், அந்த ஈமானை செதுக்கி கொண்டவர்கள் சஹாபாக்கள். அத்தகைய சஹாபாக்கள் இந்த மாதிரி நீங்க ஒட்டகத்தை அறுங்கன்னு அறுக்காம இருப்பாங்களா? ஏன் அறுக்காம இருந்தாங்க? அறுக்காம இருந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, அதுல போடக்கூடிய உடன்படிக்கை இருக்கு பாத்தீங்களா? அந்த உடன்படிக்கை இப்ப நம்மளா இருந்தாலும் எதிர்ப்போம் அல்லாஹ்வுடைய தூதரை, என்னத்துக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட, ஏன்னா அந்த ஒப்பந்தத்தினுடைய ஒரு ஒப்பந்தம் என்னன்னு கேட்டா, அவங்க வந்து எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க? இந்த மாதிரி வந்து இந்த ஒரு வருஷம் இனிமேல் நீங்க என்ன செய்யக்கூடாது, உம்ரா செய்ய வரக்கூடாது. இந்த ஒரு வருஷத்துல யாராவது எங்கள்கிட்ட இருந்து இஸ்லாத்துக்கு உங்கள்கிட்ட வந்துருவாங்கல்ல, அந்த மாதிரி யாராவது வந்தால் நீங்க திருப்பி அனுப்பிடணும், இஸ்லாத்திலே வச்சுக்கிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா ஒப்பந்தம் போடுறாங்க. யார் ஒப்பந்தம் போடுறா? இந்த செய்தியில நீங்க படிச்சிருக்கீங்களா? புகாரியில எடுத்து நீங்க கிளீனா படிங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தை என்ன செய்யறாங்கன்னா அப்படி போடுறாங்க. போடக்கூடிய நேரத்திலேயே அபூ ஜந்தல்னு சொல்லி ஒரு ஆள் இருக்காரு பாத்தீங்களா? அவர் என்னன்னா அந்த நேரத்துல இந்த ஒப்பந்தம் எழுதினாரு பாத்தீங்களா, அந்த எழுதக்கூடிய நபருடைய மகன் தான் அவர். அவர் என்ன செய்யறாரு, அவரை பிடிச்சி கட்டி வச்சுட்டு வந்திருக்கிறார். இந்த ஒப்பந்தம் எடுக்கக்கூடிய நேரத்துல அவர் வந்து ஓடி வந்துட்டார். எங்க அந்த சபையில ஓடி வந்து நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன், இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன். ஆனா அந்த ஒப்பந்தமே என்ன அவன் போட்டுக்கிட்டு இருக்கான், இந்த மாதிரியான நபர்கள் வந்தால் திருப்பி அனுப்பிடணும் அப்படின்னு தான் ஒப்பந்தமே போடப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அந்த ஆள் என்ன செய்யறாரு, நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன், இஸ்லாத்துக்கு வந்துட்டேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, சொல்லி பார்க்கறாங்க, நம்ம இன்னும் ஒப்பந்தத்துல கையெழுத்தே போடல, இப்பதானே பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது, அவர் ஒரு ஆளை மட்டும் விட்டுறலாமான்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ரசூல்லா பேசி பார்க்கறாங்க. அந்த பேச்சுக்கு அவன் கட்டுப்படல. கடைசியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கிறாங்க. இது உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு பிடிக்கவே இல்லை. ரசூல்லாட்டியே போய் அவன் கேட்கறாங்க. என்ன கேட்கறான்னா, அலஸ்னாலல் ஹக்கி, அல்லாஹ்வுடைய திருத்தூதரை, நாம் வந்து சத்தியத்துல தான் இருக்கிறோம், அலஸ்து நபியல்லாஹி ஹக்கா, நீ உண்மையிலேயே நபிதானா? அவர் கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? நீ நபிதானா நபிதானான்னு சந்தேகத்துல கேட்கல, நபிட்ட இந்த ஒரு பலவீனம் இருக்கக்கூடாதுன்னு இவர் பாடம் நடத்துறாரு ஈமானுக்குள்ள பாடத்தை. அப்ப உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, நீ உண்மையில் நபிதானா அப்படிங்கிற வார்த்தையை கேட்கிறாங்க. அதே மாதிரி கேட்கிறாங்க, நாம சத்தியத்துல இருக்கிறோமா அவன் சத்தியத்துல இருக்கிறானா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, சில விளக்கங்களை எல்லாம் சொல்லி எனக்கு அல்லாஹ் உதவி செய்வான் அப்படின்னு என்ன அர்த்தம்? இது அல்லாஹ்வுடைய உத்தரவுல தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். அப்ப எனக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டிருக்கிறான், நான் இதை தான் பண்ணுவேன்ட்டாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு அவர்கள் பொறுக்க முடியல. கடைசியில அபூபக்கர்ட்ட போய் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் தானே இவரு, இதுக்கெல்லாம் போட்டு, ஏன்னா புதுசா ஒரு ஆள் இஸ்லாம் நம்மளா ஒருத்தனை புடிச்சு வம்படியா இஸ்லாத்துக்குள்ள இழுக்க கூடாது சொல்றாங்க. அபூபக்கர் ரசூலுல்லாஹ் சொன்ன பதிலே சொல்லி விட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்கல்ல அல்லாஹ்வுடைய தூதர் தானே, பேசாம போ. விளங்குதா இல்லையா உங்களுக்கு? அப்ப இந்த அதிருப்தி காரணமெல்லாம் இதுதான். இது வந்து ஒரு மேலோட்டம், இது பெரிய சம்பவம். ஆனா நேரம் இல்லை, 9:45 ஆக போகுது, விளங்குதா? வெளியூர் போக வேண்டியது இருக்கிறது. ஆனா நீங்க இந்த சம்பவத்தை நீங்க புகாரில் எடுத்து படிங்க. இதெல்லாம் என்னன்னா இந்த தலைப்போட ஒட்டிய செய்தி எங்க அப்படின்னு கேட்பீங்கல்ல, அது இனிமேல் தான் சொல்ல போறேன். என்ன செய்தி? இந்த தலைப்பை இந்த ஒப்பந்தம் எல்லாம் எழுதக்கூடிய நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு ஆளை கூப்பிட்டு ஒரு ஒப்பந்தம் எழுத வேண்டியது இருக்குது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு சொல்லி எழுது, அப்படிதான் நம்ம எழுதுவோம், துவங்குவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு என்ன செய்யறாருன்னா அவர் எழுதுறார், ரசூலுல்லாஹ்வுடைய எழுத்தாளர். அப்ப பக்கத்துல இந்த சுஹைலுங்கிற ஒரு ஆள் இருக்கிறார்ல, அவர் இருந்து என்ன சொல்றாருன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமா, அது என்ன அர் ரஹ்மான் என்ன? நாங்க அல்லாவை ஏத்துக்கிட்டோம், அளவற்ற அருளாளன் எல்லாம் சொல்லி நாங்க அல்லாவை ஏத்துக்கல. அவன் போய் மகான்ட்ட போய் கையேந்தனா பாத்தீங்களா, தர்காவை கட்டி அழுதான்ல, காரணம் என்னன்னு கேட்டா அல்லாவை அவன் நம்பனான், ஆனா அல்லாவை அளவற்ற அருளாளன் என்று அவன் நம்பல. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நீ பிஸ்மில்லாஹின்னு மட்டும் எழுது, அதை விட்டு போட்டு ரஹ்மான் எழுதுற, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்னா முதல்ல இதை ஒண்ணு வைக்கிறான். இது கேட்க கேட்க ஆத்திரம் வருது பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு ஆத்திரம் வருது இல்ல. அந்த சந்தர்ப்பத்தில் சஹாபாக்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அல்லாஹ்வுடைய வசனம் அதை எழுதாதேங்கிறான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, சரி உடப்பா நீ பிஸ்மில்லான்னு மட்டும் எழுது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? பிஸ்மில்லா மட்டும் எழுது, அர் ரஹ்மான் ரஹீம் நம்ம சொல்றோம்ல அதை எழுத வேணான்ட்டாங்க. இது போக அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுவாங்க பாத்தீங்களா, அந்த தரப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள், இந்த தரப்புல இருக்கக்கூடிய ஒரு மெயின் ஆள் கையெழுத்து போடுவாங்கல்ல. அப்படி கையெழுத்து போடும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கையெழுத்து போடுறாங்கன்னா, கையெழுத்துன்னா அவங்களுக்கு போட தெரியாது, அவங்க சார்பா ஒரு ஆள் என்ன செய்யறாரு, இந்த மாதிரி எனக்கும், அதாவது அல்லாஹ்வுடைய தூதராகிய எனக்கும் உங்களுக்கும் மத்தியிலே நடக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அந்த ஒப்பந்தத்தை போடுறாங்க.
இதை அந்த ஆள் தடுக்கிறார். யாரு? அந்த சுஹைலுங்கிற ஆள் தடுக்கிறாரு. வல்லாஹி லவ் குன்னா நஅலமு அன்னக ரசூலுல்லாஹ், நீ அல்லாஹ்வுடைய தூதர் என்பது உண்மை என்று இருக்குமேயானால் மா சததுனாக்க அனில் பைத்தி, நாங்க ஏன் உன்னை அடிச்சு விரட்டி இருக்கிறோம், மக்காவிலிருந்து துரத்தியில விட்டுருக்கிறோம், காரணம் என்ன? உன்னை அல்லாஹ்வுடைய தூதர்னு நாங்க ஏத்துக்கலையே. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல வலா காத்தல் நாக்க, நாங்க உங்கள்ட்ட சண்டை போட்டதுக்கெல்லாம் காரணம் என்ன? நீ முகம்மது அல்லாஹ்வுடைய தூதர் இல்ல, நீ அல்லாஹ்வுடைய தூதர் நாங்க ஏத்துக்கிட்டா சண்டையே போட மாட்டோமே. எடுத்தரணும். எதை எடுக்கணும்? ரசூலை எடுத்தரணும். நீ அப்துல்லானுடைய மகன் போடு, அது என்ன ரசூலை கொண்டு என்னத்தை திணிக்கிற? நீ ரசூல் கிடையாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க பாருங்க, எல்லாம் இறங்கு முகமா தான் இருக்கு. இந்த ஒரு ஒப்பந்தத்தை நீங்க படிச்சீங்கன்னா எதுலையுமே ரசூலை ஏறி போக மாட்டாங்க. சரி அப்படியா? ஆனா நியாயத்தை பாக்குறாங்க பாருங்க, அவன் தரப்புல இருக்கிறது நியாயம் தானே. இப்ப நியாயத்துக்கு ரசூல் அடிபணிவாங்கிறத நம்ம தலைப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பாக்குறாங்க? சரி அவன் பார்வையில நம்ம பார்ப்போம், நம்மளுக்கு அவனுக்கு என்ன விவகாரம்? நான் ரசூல் இல்லைங்கிறத விவகாரம். அப்ப நம்ம போய் ரசூல் இல்லைன்னா அதுல எப்படி அவன் கையெழுத்து போடுவான்? அப்ப நம்ம பேர் என்ன செஞ்சிருங்க, ரசூல் இல்லாங்கிறத நீங்க அழிச்சிருங்க அப்படின்னு சஹாபாக்கள் சொல்றாங்க. ஏன்னா ரசூல்லாக்கு அவங்களுக்கு படிக்கவும் தெரியாது எழுதும் தெரியாது இல்ல. அந்த ஒப்பந்தத்தில் நம்ம பேர் எங்கப்பா இருக்கு, ரசூல்லா அழிங்க அப்படிங்கிறாங்க. யாருமே அழிக்கல சஹாபாக்கள். ஏன் அழிக்கல? அழிக்காத காரணம் என்ன? அவன் ரசூலுன்னு ஏத்துக்கல, அதனால அழிக்க சொல்றான். நாங்க ஏத்துக்கிட்ட ஆளாச்சு இல்ல, நாங்க என்னதுக்கு ரசூல்லாவை போட்டு அழிக்கணும்? எந்த சஹாபியும் அழிக்கிறதுக்கு முன் வரல. கடைசியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை விட்டுட்டு இருந்தா இப்படி நீண்டு போயிடும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு எங்கப்பா எங்கப்பா எழுதிருக்கு, என் பேர் எங்க எழுதிருக்கு, இந்த ரசூலுல்லாஹ் எங்க எழுதிருக்குன்னு கேளுங்க. ஏன்னா அவங்களுக்கு படிக்க தெரியாது இல்ல. கடைசியில அவங்க காட்டி இவங்களே ரசூலுங்கிற வார்த்தையை போட்டு அழிக்கிறாங்க. பாக்குறமே இல்லையா? ஆனா இது வந்து பெரிய சம்பவம், நீண்ட சம்பவம், நிறைய படிப்பினைகள் இருக்கக்கூடிய சம்பவம். நம்ம தலைப்புக்கு உட்பட்ட செய்தி என்னன்னு கேட்டா, நியாயம்னு சொல்லி ஒரு விஷயம் அவங்களுக்கு தென்படுது, அது எதிரி சொன்னாலும் அவன் தரப்புல அது கரெக்டா தான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கி இறங்கி வந்தாங்களா இல்லையா? இதுலதான் அல்லாஹ் ஏத்தி விட்டு நான் பெரிய ஏத்து. அதாவது நம்ம பார்த்தோம்னா அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப கீழே இறங்குற மாதிரியே தெரியுது. கடைசியில் என்ன ஆகி போச்சு? மகத்தான வெற்றி. இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு வராய்தன்னாஸ் யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா. இந்த ஒப்பந்தம் பண்ணதுக்கு பின்னாடி தான் போரே நடக்குது, பத்ரு போரு. எதிரி எல்லாம் சல்லடையா மாறினா இல்லையா? எந்த ஊரிலிருந்து விரட்டப்பட்டார்களோ அந்த ஊருக்கே மன்னாதி மன்னராக மாற்றப்பட்டாரா இல்லையா? இந்த உத்தரவாதத்தை அல்லாஹ் கொடுத்தானா இல்லையா? இந்த ஈமான் நம்மள்ட்டையும் வேணும். அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லும் போது அதை செய்யும் போது சில நேரம் நம்மளுக்கு அது பிடிக்காம இருக்கும், வெறுப்பா இருக்கும், இழப்பாவும் இருக்கும். சொல்றது யாரு? அல்லாஹ் தானே. அல்லாஹ் சொன்னா என் நன்மைக்கு தான் செய்வான், அந்த நன்மையிலிருந்து நான் தளரவே மாட்டேன் அப்படிங்கிற உயரிய பாடம் இந்த வரலாறுல இருந்து உங்களுக்கு கிடைக்குதா இல்லையா? இந்த வரலாறுல இருந்து பல பாடம் கிடைக்கிறது. அதுல ஒண்ணு, நபிகள் நாயகம் அவர்கள் தவறை சுட்டி காட்டினால் மனப்பூர்வமாக அவர்களுடைய பார்வையில் நின்று சிந்தித்து ஏற்கக்கூடிய ஒரு சிறந்த பண்பாடு உள்ள தலைவராக, சிறந்த உயரிய அந்தஸ்துடைய தலைவராக இருந்தார்.
இந்த ஒரு செய்தி சான்றாக இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய செய்திகள் இருக்கிறது. நீங்களும் புகாரியெல்லாம் என்ன செய்யுங்க, எடுத்து படிங்க, தமிழ் மொழிபெயர்ப்பை படிங்க. அப்படி படிக்க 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 ஜத்திது ஈமானுக்கும், உங்களுடைய ஈமானை நீங்கள் ரீசார்ஜ் செய்யுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே. படிக்க படிக்க சார்ஜ் ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த சார்ஜ் தான் உன்னுடைய மண்ணறையில் நிச்சயமாக உனக்கு பயன் தரும் என்று கூறி இத்தோடு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.